இந்த உலகத்தில் வாழும் அனைத்து மக்களுக்கும் மனதில் ஒரு ஆசை, விருப்பம், ஏதோ ஒரு கனவு உலகத்தில் தான் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். இந்த உலகத்தில் பிறந்திருக்கிற எந்த மனுஷனுக்கும் ஒரு ஆசை இருப்பதால் தான் இந்த உலகத்தில் உழைக்க, வேலைக்கு செல்ல, பிரயாசப்பட எல்லா முயற்சிகளும் மனிதர்கள் எடுக்கிறார்கள். ஆனால் இந்த முயற்சி வெற்றிகரமாக 100க்கு 100 எல்லா மக்களுக்கும் சென்றடைவதில்லை. அநேகர் 100க்கு ஒரு 60% மக்கள் தோல்வியை மட்டும் சந்திக்கிறார்கள், மீதி இருக்கிறவர்கள் வெற்றி பெறுகிறார்கள். இந்த தொடர்ந்து முயற்சிகளை எடுத்து அவர்களுடைய வாழ்க்கையிலே தோல்வியுற்றவர்கள், அவர்களுடைய வாழ்க்கையிலே ஜெயிக்க முடியாமல் போனவர்கள் எடுக்கிற முடிவு தற்கொலை எண்ணங்கள் நிறைய வருகிறது. இந்த உலகத்தில் ஏன் அநேகர்னால ஜெயிக்க முடியல அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் உடல்நிலையில் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்காங்க. இன்றைக்கி உலகத்தில் நல்ல ஜிம்முக்கு போகிறாங்க, சாப்பிட்றாங்க, திடகாத்திரமான உறவு எடுத்துக்கிறாங்க, ஆரோக்கியமாக இருக்கிறாங்க. ஆனால் அவங்க மனதளவில் நிறைய விஷயங்களில் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இந்த மனதளவில் பாதிக்கப்பட்டவங்களை தான் இன்றைக்கி சைக்காலஜி பேஷண்ட்டுன்னு சொல்லி அவங்களுக்கு மனநிலை பாதிக்கப்பட்ட மருத்துவங்களை நிறைய கொடுக்குறாங்க. இன்றைக்கு நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க உங்களுக்கு என்னுடைய வாழ்க்கையில் 30 வயது வரை தோல்வியை மட்டும் சந்திக்கிறேன். குடும்பத்தில் உடன் பிறந்தவங்க, தாயார், இவர்களெல்லாம் மரணத்தை பார்க்குறேன். அப்போ என்னுடைய வாழ்க்கையில் எதுவுமே நன்மை நடக்காது அப்படிங்கிற ஒரு முழு நம்பிக்கை என்னுடைய உள்ளான இருதயத்துக்குள்ளே வந்துடுச்சு. இதை என்னை நிறைய பேர் பார்த்து ஆறுதல் சொல்கிறாங்க, மருத்துவமனை கூட்டிகிட்டு போகிறாங்க, போதை வஸ்திர பொருட்களை எடுத்து பார்க்குறோம். ஆனால் மனசுக்குள்ளே ஒரு சந்தோஷமே கிடையாது. இன்றைக்கு கை உடஞ்சிருச்சு, கால் உடஞ்சிருச்சு அப்படின்னா நிறைய உறவினர்கள் நம்மளை தேடி வந்து இதெல்லாம் காயம் கட்டப்படணும் அப்படின்னு சொல்லி நமக்கு விசாரிக்கிறது உண்டு, உபசரிக்கிறது உண்டு. ஆனால் மனிதர்களுடைய உள்ளத்தில் நிறைய காயங்கள் ஏற்படுகிறது. நிறைய பேர் அந்த காயத்திலிருந்து வெளிவர முடியாமல் தான் சிற்றின்பங்களை தேடி அலைகிறாங்க. முதலாவது இந்த காயம் எங்கே ஏற்படுதுன்னா நம்பிக்கை துரோகத்தில். யாரை நம்பி இந்த உலகத்தில் பயணிக்கிறாங்களோ, யாரை நம்பி தன்னுடைய வாழ்க்கையில் இவங்க கடைசி வரைக்கும் கூட வருவாங்கன்னு நினைக்கிறாங்களோ, அவர்கள் இவர்களை ஏமாற்றும் போது இப்படிப்பட்ட மன வியாதிக்குள்ளே ஆக்கப்படுறாங்க. ரெண்டாவது, கடின உழைப்பு செய்கிறாங்க, கடினமாக உழைக்கிறாங்க, நீதியின்படி நடக்கிறாங்க. ஆனால் இந்த உலகத்தில் எல்லாமே அவங்களுக்கு ஆப்போசிட்டாக அநீதி நடக்குது. இவங்களுடைய வாழ்க்கையில் எந்த மாற்றமும் கிடையாது. ஒரு சில பேர் என்னிடத்துலேயே கேட்பாங்க, அக்கிரமம் செய்கிறவங்களாம் அந்த உலகத்தில் நல்லா தான் இருக்கிறான். அப்படி அல்ல. என்னுடைய வாழ்க்கையில் 30 வயசு வரைக்கும் நடந்த ஏமாற்றத்துக்கு காரணம் பிசாசானவன்.
எந்த ஒரு தவறான விஷயத்தையும் அந்த தவறை ஒரு பிக்சராக நம்ம மைண்டில் கொண்டு வந்து அது சோகமாக மூழ்கடிக்க பண்ணி உள்ளான இருதயத்துக்குள்ளே அது பெரிய கவலை கொண்டு வந்துடும். கேட்டுட்ருக்க உங்களுக்கும் ஒரு முக்கியமான விஷயத்தை நான் சொல்கிறேன். உங்கள் உள்ளான இருதயத்துக்குள்ளே ஒரு காயம் வந்துட்டா யாரிடத்துலையாச்சும் அதை சொல்லி அழுதுட்டிங்கன்னா அந்த காயம் போயிடும். ஆனால் இன்றைக்கி நம்ம யார்கிட்ட சொல்லி அழுவோம்? நம்ம நம்பிக்கைக்குரிய மனிதர்கள் உலகத்தில் யார் இருக்கிறா? உறவுகள் யார் இருக்கிறா? நம்மளை பிரச்சனையை சொன்னோம்னா அதை சொல்லி அவங்க சிரிச்சிருவாங்க, நம்மளை அவமானப்படுத்திடுவாங்கன்னு நிறைய மக்கள் மனசுக்குள்ளேயே வச்சு புழுங்கிக்கிறாங்க. அதனால தான் நிறைய பேர்த்துக்கு தூக்கம் இருக்கிறதில்ல. அதன் மூலியமாக நிறைய வியாதிகளுக்கு அவங்க உட்படுறாங்க. ஸோ இந்த மாதிரி பிரச்சனையில் இருக்கிறவங்க தான் தூக்கமே இல்லாமல் இந்த உலகத்தில் சிரிப்பு இல்லாமல் அவங்க மன நிம்மதி அற்று ஒரு பதட்ட சூழ்நிலையிலே இருப்பாங்க. எப்பயுமே ஒரு பய உணர்வு அவங்களுக்குள்ளே இருந்துகிட்டே இருக்கும். இந்த பய உணர்வை நிறுத்தணுன்னா ஏதாவது தூக்க மாத்திரையோ இல்லை ஆல்கஹால் போன்ற ட்ரக்ஸுகளையோ ஏதாச்சும் எடுத்துட்டால் கொஞ்ச நேரம் அந்த மனபயம் இல்லாமல் இருக்கும். மறுபடியும் அவங்களுக்கு அந்த மனபயம் வந்துடும். இப்படிப்பட்டவங்களுக்கு தான் வேதம் சொல்லுகிறது, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். எனக்கு முதல் முதல்ல ஒரு சகோதரர் சொன்னார், நீங்கள் ரொம்ப கவலையில் இருக்கிறீங்க, ஒரு நாள் அறை வீட்டுக்குள்ளே அமர்ந்து ஆண்டவர்கிட்ட நீங்கள் அழுங்க, உங்கள் பிரச்சனையெல்லாம் மாறிடணும். ஆனால் எங்கள் வீட்டில் 3 பேர் மரணிக்கும் போது நான் நிறைய இடங்கள்ல அழுதுருக்கிறேன். எங்கள் உறவினர்களை பார்த்தாவே எனக்கு கண்ணீர் வந்துடும். என்னை ஒரு பரிதவிக்கப்பட்டவனாக பார்ப்பாங்க. அவங்கக்கிட்டேலாம் அழுதுருக்கிறேன். ஆனால் அப்போ ஒரு ரிலீஃப் எனக்கு கிடைச்சதில்லை. தனிமையில் நிறைய நேரம் உட்காந்து அழுதுருக்கேன், அதில் ஒரு ரிலீஃப் கிடைச்சதில்லை. இவங்க என்ன, நாங்கள் நிறைய வழிபாட்டு ஸ்தலங்களுக்கு போய் அழுதுருக்கிறேன், அப்போ ஒரு ரிலீஃப் கிடைச்சதில்லை. மதுபோதை உட்கொண்டு அழுதுருக்கிறேன், அப்போ ஒரு ரிலீஃப் கிடைச்சதில்லை. ஆனால் அவங்க சொல்கிறப்ப சொன்னாங்க, அவர் ஜீவனுள்ள தேவன், நீங்கள் அழுகிற கண்ணீருக்கு பதில் தருவார், மன ஆறுதல் தருவார். இன்னும் நாங்கள் சொன்னாங்க, அவர் காயம் கட்டுகிறவர். இந்த உலகத்தில் இருக்கிற மனிதர்கள் அநேகர் நம்மளை காயப்படுத்திடுறாங்க. வெளியான காயம் ஆறிடும். ஆனால் நம்ம உள்ளான காயத்தை நம்ம நிறைய பேர் வெளிக்காட்டுறதில்லை. அந்த உள்ளான காயத்தை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து காயத்தை எடுப்பார். நான் முதல் முதல் நாள் முழங்கால் படியிட்டு தேவ சமூகத்தில் அழுகும்போது நீண்ட நேரம் நான் அழுதேன். அந்த அழுது அந்த இடத்த விட்டு நான் எந்திரிக்கிறப்ப ஸோ என்னுடைய மனசுக்குள்ளே ஒரு நல்ல ஒரு ஹாப்பினஸை உணர முடிஞ்சது. பழைய நினைவுகளை கர்த்தர் சமூகத்தில் அழுகும்போது அது என்னை விட்டு நீங்கி போனதை நான் உணர்ந்தேன். இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற அநேகர் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய பிரச்சனை இருக்குன்னு அநேகரால் நான் ஏமாற்றப்பட்டிருக்கிறேன், என் வாழ்க்கையில் நிம்மதியே கிடையாது, யாரைங்க இந்த உலகத்தில் நம்புறது? இந்த கேள்வியோடு நீங்கள் கேட்டுட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் ஆண்டவரை நம்புங்க, நிச்சயமாக ஆண்டவர் உங்களுக்கு பதில் தருவார். இதை கேட்டுட்டு இருக்கிற இந்த நேரத்திலே உங்கள் வீட்டில் உட்காந்து உங்கள் பிரச்சனையை இயேசுவேன்னு சொல்லி கூக்குரலிட்டு நீங்கள் அழுங்க. உங்களுக்கு எனக்கு கிடைச்ச அதே சமாதானத்தை தேவன் நிச்சயமாக உங்களுக்கும் தருவார். இன்னொரு விஷயம், நான் இந்த மனது பாதிக்கப்பட்டிருக்கிறப்ப குறைஞ்சது ஒரு 6-7 மனநிலை சைக்காட்ரிஸ்ட் டாக்டர்கிட்ட நான் மருத்துவத்தை தொடர்ந்து எடுத்துக்கொண்டேன். அவங்க என்கிட்ட சொன்னது, இது சரியாகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது, ஆனால் தற்காலிக மருந்து தர்றேன்னு சொன்னாங்க. ஆனால் என்றைக்கு நான் தேவ சமூகத்தில் அழுது என்னுடைய மனபாரங்களெல்லாம் ஆண்டவர் சமூகத்தில் நான் ஒப்பு கொடுத்து அழுதனோ அன்று முதல் என் மனதில் ஒரு பெரிய சந்தோஷத்தை தேவன் கொடுத்தார். டாக்டரால் குணப்படுத்த முடியாத வியாதியை கர்த்தர் சுகப்படுத்தினார். இன்றைக்கு எங்களுடைய ஊழியங்களில் எத்தனை ஜனங்கள் இங்கே இந்த ஊழியத்தில் தேடி வர்றாங்க. அவங்க கால் எடுத்து வச்சோன்னுமே அவங்க வாயிலிருந்து ஜெபம் முத வராது, கண்ணீர் மட்டும் வரும். ஏன்னா அவ்வளோ காயம் பட்டிருக்கிறாங்க உள்ளத்தில். இந்த காயம் வெளியே வரும்போது நிச்சயமாக நீங்கள் ஒரு வெற்றியுள்ள வாழ்க்கை வாழலாம். நான் மறுபடியும் சொல்கிறேன், என் வாழ்க்கையில் எங்கேயோ தோத்துட்டேன்னு நீங்கள் நிற்கிறீங்க. இல்லை, ஆண்டவர் உங்களை தூக்கி எடுக்கத்தான் சிலுவை மரணம் அவர் ஏறெடுத்தார். உங்களுடைய வாழ்க்கையில் ஜெயத்தை நிச்சயமாக கர்த்தர் தருவார். சோர்ந்து போய் பலவீனத்தோடு எதையோ இழந்து இந்த வார்த்தையை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. உங்கள் கூட இருந்த உறவுகளே உங்களை அசிங்கப்படுத்திட்டாங்க, உங்களை கைவிட்டு போயிட்டாங்கன்னு நீங்கள் அழுது கொண்டு இருக்கலாம். ஆனால் உங்களுடைய கண்ணீரை கர்த்தர் நிச்சயமாக துடைப்பார். அதுக்கு வேதம் சொல்லுகிறது, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், இளைப்பாறுதல் தருவேன். ஒரு மன சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் ஆண்டவர் நிச்சயமாக தருவார். என்னிடத்துல முத முத சொல்லும்போது அவர்களிடத்தில் நான் சொன்னது, இவ்வளோ டாக்டர்கிட்ட ஆகாதது இந்த தெய்வத்திட்ட சொன்னால் ஆகுமான்? நிச்சயமாக கிடையாதுங்க. நீங்கள் பேசுகிறதுக்கு நம்பிக்கைக்குரிய தேவன். நீங்கள் எந்த ரகசியம், ஒருவேளை பாவ பழக்க வழக்கத்தில் இருக்கிறீங்க, யாருக்கிட்டையும் சொல்ல முடியாத ஒரு அசிங்கமான ஒரு பாவ பழக்க வழக்கத்தில் இருக்கிறீங்க, அந்த விஷயத்தை நீங்கள் இயேசுவே அப்படின்னு சொல்லி வாயை திறந்து நீங்கள் இந்த பாவத்தில் இருக்கேன்னு நீங்கள் சொல்லுங்களேன். சொன்ன அடுத்த செகண்ட்லேயே உங்களுடைய உள்ளத்தில் பெரிய மாற்றம் நடக்கும். கர்த்தர் இதை பார்த்துட்டு இருக்கிற உங்களோடு தான் பேசுகிறார். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பிதாவை நன்றி செலுத்துகிறேன். படைக்கப்பட்ட இந்த நல்ல வேலைக்காக நன்றி. இதை பார்த்து கொண்டிருக்கிற மன அழுத்தத்தோடு, போராட்டத்தோடு, கவலையோடு, நிந்தையோடு, கண்ணீரோடு பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். இவர்களுடைய வருத்தத்தை எடுத்து உம்முடைய சமாதானத்தை இவர்களுடைய உள்ளத்திலே தேவன் வைப்பீராக. பிள்ளைகளை ஆசீர்வதியும். இருதயத்தில் தேவன் காயம் கட்டுகிறவர் என்று வாசிக்கிறோமே, உள்ளான இருதயத்தில் உள்ள காயங்கள் எல்லாம் நீங்கட்டும். என் தேவாதி தேவன் இவர்களை ஆசீர்வதியும், சுகப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.